நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண்ணின் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் திருப்புன்கூர் சிவலோகநாதர் ஆலயம் குறித்து நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். திருப்புன்கூர் சிவலோகநாதர் கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அண்மையில் அமைந்துள்ளது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் ஒன்றான இது பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இருபதாவது தேவார திருத்தலமாக போற்றப்படுகிறது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய தேவார மூவரால் பாடல் பெற்ற சிவத்தலமாக இது திகழ்கிறது. ஒரு காலத்தில் இவ்வூரானது புங்கமரம் நிறைந்த அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருந்தது. இங்கிருந்த புங்கமரத்தடியின் கீழே சிவபெருமான் தரிசனம் கொடுப்பதால் இவ்வூர் திருப்புங்கூர் என்று பெயர் பெற்றது. நந்தனாருக்காக சிவபெருமான் நந்தியை விலகியிருக்க சொன்ன தலம் என்பதால் நந்தி தேவர் மூலவருக்கு நேராக இல்லாமல் சற்று விலகி இருக்கிறார். இங்கு அருள்பாலிக்கும் மூலவர் சிவலோகமுடைய நாயனார் என்றும் சிவலோகநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் சொக்கநாயகி என்றும் சவுந்தரநாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். இத்தல இறைவன் மண்புற்றினாலான சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். லிங்கபானம் மண்ணாலும் ஆவுடை கருங்கல்லாலுமானது. சிவலிங்கம் புற்று மண்ணால் ஆனதால் சுயம்புலிங்கத்தின் மீது எப்பொழுதும் குவளை சார்த்தப்பட்டிருக்கிறது. புனுகு சட்டம் சார்த்தும் நாளில் மட்டும் இவரை கவசமின்றி தரிசிக்கலாம். புற்று வடிவாய் அமைந்துள்ள சிவலோகநாதருக்கு வாரந்தோறும் திங்கள் கிழமைகளில் இரவு எட்டு முப்பது மணி அளவில் புனுகு சட்டம் சாத்துகிறார்கள். இத்தல இறைவனை பணிந்து வழிபடுபவர்களுக்கு நோய்கள் வராது என்றும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு செல்வமும் பெருகும் என்று தலபுராணம் குறிப்பிடுகிறது. இறைவன் சன்னதிக்கு இடதுபுறம் அம்பாள் சொக்கநாயகியின் சன்னதி தனி கோவிலாக அமைந்துள்ளது. இங்கு அம்பிகை தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். தல விருட்சமாக புங்கமரம் விளங்குகிறது. தல தீர்த்தங்களாக ரிஷப தீர்த்தம், தேவேந்திர தீர்த்தம் ஆகியவை உள்ளன. இத்தலத்திற்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்றும் திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றும் சுந்தரர் பதிகம் ஒன்றும் என மொத்தம் மூன்று திருப்பதிகங்கள் உள்ளன. இவற்றில் திருநாவுக்கரசர் அருளிய பதிகம் திருப்புங்கூர் மற்றும் திருநீடூர் ஆகிய இரண்டு திருத்தலங்களுக்கும் பொதுவானது.
பிரம்மன், சப்தகன்னியர், இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி, அகத்திய முனிவர், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாத முனிவர், சம்பந்தர், அப்பர், சுந்தரர், ஏயர்கோன் கலிக்காம நாயனார், விரல்மீண்டர், கபிலதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார் மற்றும் ராஜேந்திர சோழன் ஆகியோர் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கின்றனர். வள்ளல் பெருமான் தாம் பாடி அருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் ஒன்றி கருப்புன்கூர் உள்ள கயவர் நயவா திருப்புன்கூர் மேவும் சிவனே என்று போற்றியுள்ளார். சுந்தரர் மீது கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார் இத்தலத்திற்கு வந்து தங்கியிருந்து வழிபட்ட சிறப்புடைய தலம் இது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநாளை போவார் என்று அழைக்கப்படும் நந்தனார் வழிபடுவதற்காக நந்தியை விலகியிருக்குமாறு செய்த தலம் என்பதும் கூடுதல் சிறப்பு. சோழ நாட்டிலே ஆதனூர் என்ற ஒரு சிறிய ஊர். அங்கு ஒரு புலைப்பாடியில் பிறந்த நந்தன் ஒரு நிலச்சுவான்தாரரிடம் பண்ணையாளாக வேலை பார்க்கிறார். மிக சிறந்த சிவபக்தரான நந்தனார் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் நடராஜ பெருமானை தரிசிக்க மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். ஆனாலும் கூலி வேலை செய்து பிழைக்கும் அவரால் உடனடியாக சிதம்பரம் செல்ல முடியவில்லை. அவர் வேலை செய்யும் இடத்திலும் சிதம்பரம் செல்ல அனுமதி கிடைத்தபாடில்லை. இதனால் நாளை போகலாம் நாளை போகலாம் என்றவாறே இருந்தார். இதனால்தான் நந்தனாருக்கு திருநாளை போவார் என்ற பெயர் ஏற்பட்டது. நந்தன் மார்கழி மாதம் திருவாதிரை நாளன்று சிதம்பரத்தில் குடிகொண்டிருக்கும் நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பு வழிபாடுகளை காண விரும்பி தனது எஜமானரிடம் தான் சிதம்பரம் செல்லவிருப்பதாக கூறுகிறார். ஆனால் அவரோ, மாடு தின்னும் புலையா உனக்கு மார்கழி திருநாளா என்று தடுத்து நிறுத்துகிறார். நந்தன் மீண்டும் மீண்டும் மன்றாடி சிதம்பரம் போக அனுமதி வேண்ட நந்தனை எவ்வாறாயினும் தடுத்து நிறுத்த வேண்டும், அதே சமயம் அவனது நச்சரிப்பில் இருந்தும் விடுபட வேண்டும் என எண்ணிய எஜமானர் அவரது நாற்பது வேலி நிலத்தை உழுது பயிர் செய்து அறுவடைக்கு தயாராக்கிவிட்டு சிதம்பரம் செல்லும்படி கூறுகிறார். இதனால் செய்வதறியாது திகைத்து போன நந்தன் மனம் வருந்தினார். வயலுக்கு சென்று நிலத்தை பார்த்து அழுது புலம்பிய அவர் அங்கேயே மயங்கி விழுந்தார். தன் பக்தனின் மனக்குமுறலை போக்க நினைத்த சிவபெருமான் தன் பக்தனுக்காக தானே நிலத்தில் இறங்கி வேலை செய்கிறார். விடியும் முன்னரே அனைத்து பயிர்களும் அறுவடைக்கு தயாராகும்படி செய்தார். மறுநாள் கண்விழித்த நந்தன் விளைந்து தலை சாய்ந்திருந்த நெற்கதிரை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். இறைவனின் பெருங்கருணையை எண்ணி அவரை போற்றியபடி ஆனந்த கூத்தாடுகிறார். இந்த அதிசயத்தை ஊரே திரண்டு பார்க்கிறது. நந்தனின் முதலாளியும் விஷயத்தை அறிந்து ஓடி வந்தார். தனது தவறுக்காக மனம் வருந்திய அவர் நந்தனாரின் கால்களில் விழுந்து வணங்கி மன்னிப்பு கேட்கிறார். அப்பொழுது அசரீரியாக ஒலித்த சிவபெருமான் சிதம்பரம் வருமாறு நந்தனாருக்கு அழைப்பு விடுக்கிறார். பிறகு சிதம்பரம் செல்லும் பொழுது வழியில் திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு வருகிறார் நந்தனார். கோவிலுக்குள் நுழைய முடியாத அவர் ஆலய வாயிலில் நின்றவாறே இறைவனை தரிசிக்க முற்படுகிறார். ஆனால் நந்தி இடையே இருந்ததால் நந்தனாரின் தரிசனத்திற்கு அது இடையூறாக அமைந்தது. கோவிலுக்கு வெளியே இருந்தபடியே எட்டி எட்டி உள்ளே பார்க்கிறார். சுவாமி தெரியவில்லை. கருவறைக்கு முன்பாக இருந்த பெரிய நந்தி மூலவரை மறைத்து கொண்டிருந்தது. நந்தனார் இறைவனை தரிசிக்க முடியவில்லையே என்ற ஏக்கத்துடன், மலை போல் மாடு படுத்திருக்கிறான் சன்னிதானத்தில், நான் என்ன பாவம் செய்தேனோ இறைவா, உன்னை காண முடியவில்லையே என பலவாறாக புலம்பி கண்ணீர் மல்க பதிகம் பாடுகிறார். நந்தனாருக்காக கருவறை முன்பிருந்த துவாரபாலகர்களும் இறைவனிடம், சுவாமி, நந்தனார் வந்திருக்கிறார் என்று கூற, சிவபெருமான் நந்திதேவரை பார்த்து, பக்தன் நந்தன் வந்திருக்கிறான், சற்றே விலகியிரும் பிள்ளாய், சன்னிதானம் மறைக்கிறதாம் என்று கூறுகிறார். ஈசனின் கட்டளைக்கு அடிபணிந்த நந்தியும் பீடத்தோடு அப்படியே நகர்ந்து கொள்கிறது. நந்தனாருக்கும் சிவதரிசனம் கிடைக்கிறது. தீபாராதனை ஒளியில் கர்ப்ப கிரகத்தில் ஆனந்த சுடராய் அருள் வடிவாய் காட்சியளிக்கும் சிவலோகநாதரின் திருத்தோற்றத்தை பார்த்து உள்ளமும் உடலும் பொங்கி பூரிக்க வணங்கி மகிழ்ந்தார் நந்தனார். சிவலோகநாதரை போற்றி பாடி ஆனந்த கூத்தாடினார். பக்தி வெள்ளத்தில் மூழ்கி திளைத்தார். தரையில் விழுந்து வணங்கினார். நந்தனாரின் சிவ தரிசனத்திற்காக அன்று விலகி அமர்ந்த நந்தி நந்தனாரின் பக்திக்கு சான்றாக இன்று வரை அப்படியே உள்ளது. இப்பொழுதும் இந்த ஆலயத்தில் நந்தி இறைவனின் கருவறைக்கு நேராக இல்லாமல் சற்று ஒதுங்கி இருப்பதை காணலாம். சிவலோகநாதரை வழிபட்ட நந்தனார் பின்னர் அவரது கோவிலை வலம் வந்தார். அப்பொழுது பெரும் பள்ளம் ஒன்று இருப்பதை கண்டார். அந்த பள்ளத்தை சீராக வெட்டி திருக்கோவிலுக்கு திருக்குளமாக்க தீர்மானித்தார். இரவென்றும் பகலென்றும் பாராமல் சிவநாமத்தை சிந்தையிலே கொண்டு பள்ளத்தை தன்னந்தனியாகவே சரி செய்ய துவங்கினார். நந்தனார் தனியாக கஷ்டப்படுவதை பார்த்த இறைவன் தன் மகனான விநாயகரை நந்தனாருக்கு உதவுமாறு கூறி அனுப்பி வைத்தார். விநாயகரும் நந்தனாருக்காக குளம் வெட்டி தந்தார். இதனால்தான் இத்தலத்து விநாயகர் குளம் வெட்டி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். பின்னர் சிதம்பரம் சென்ற நந்தனார் நடராஜரோடு இரண்டர கலந்து முக்தியடைந்ததாக வரலாறு கூறுகிறது. இறைபக்திக்கு முன்னால் உயர்வு தாழ்வு என்ற பேதம் இல்லை என்பதை நந்தனார் மூலம் உலகுக்கு உணர்த்திய திருத்தலமாக திருப்புன்கூர் திகழ்கிறது. இங்கிருக்கும் நந்திதேவர் மிகப்பெரிய அளவில் காணப்படுகிறார். எல்லா சிவாலயங்களிலும் உள்ள நந்தியின் நாக்கு வெளியில் தெரியும்படி இருக்கும். ஆனால் நந்தனாருக்காக விலகிய இங்குள்ள நந்தியின் நாக்கு வெளியே தெரியவில்லை, மாறாக உள்ளமைந்தபடி இருக்கும். இதற்கு பின்னாலும் நந்தனாரின் வரலாறு தான் இருக்கிறது. நந்தனாருக்காக இறைவன் நந்தியை விலகியிருக்க சொன்னபொழுது மனம் வருந்திய நந்திதேவர், இத்தனை காலமாக இறைவனுக்கு யாம் காவல் இருக்கிறோம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இறைவனை தரிசிக்க வந்தபோது கூட இதுவரை எம்மை சுவாமி விலக சொல்லியதில்லை. ஆனால் அற்ப மானிடன் ஒருவனுக்காக சுவாமி என்னையே வழிவிட சொல்கிறாரே என்ற கோபம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட சுவாமியின் கட்டளைக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாத சூழ்நிலையில் தனது நாவை உள்ளடக்கி பல்லால் கடித்து கொண்டு பிறண்டு படுத்து விட்டார். இதனால்தான் இங்குள்ள நந்தியின் நாக்கு வெளியே தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. இங்குள்ள நந்திகேஸ்வரரின் கலைநயமிக்க அழகிய வேலைப்பாடுகள் நம்மை வியக்க வைக்கும். ஒரே கல்லில் சிற்பமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பையும் இந்த நந்திதேவர் பெற்றிருக்கிறார். ஒரு சமயம் ராஜேந்திர சோழன் தன் நாட்டில் மழை இல்லாமல் பஞ்சம் நிலவியதால் எல்லா சிவாலயங்களிலும் பூஜைகள் செய்வித்தார். மன்னனது கனவில் இறைவன் தோன்றி திருப்புன்கூர் சிவலோகநாதரை வழிபட்டால் மழை உண்டாகும் என்று கூறினார். மன்னனும் திருப்புன்கூர் வந்து சுவாமியை வழிபட்டார். அதே சமயம் சுந்தரரும் அவரது நண்பருமான ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடன் இத்தலத்து இறைவனை வழிபட வந்திருந்தார். அரசன் சுந்தரரை வணங்கி மழை வர செய்யுமாறு வேண்டினார். சுந்தரரும் மழை வரவழைத்தால் சுவாமிக்கு பன்னிரண்டு வேலி நிலமளிக்க வேண்டும் என்று கூற மன்னரும் சம்மதித்தார். சுந்தரர் பதிகம் பாட மழை பெய்தது. விடாது மழை பெய்ததால் எங்கும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதை கண்ட மன்னன் மழையை நிறுத்தாவிட்டால் பெருஞ்சேதம் உண்டாகும், எனவே மழை போதும் என்று கூறுகிறார். சுந்தரர் மழையை நிறுத்த கோவிலுக்காக மேலும் பன்னிரண்டு வேலி நிலம் கேட்க மன்னனும் உடனே தர சுந்தரரும் இறைவனை போற்றி பதிகம் பாடுகிறார். மழையும் நின்றது. இவ்வாறாக சுந்தரர் இருபத்தி நான்கு வேலி நிலங்களை இந்த கோவிலுக்காக அரசரிடமிருந்து பெற்று கொடுத்திருக்கிறார்.
இந்த வரலாற்றை சுந்தரர் தனது அந்தணாளன் உன் அடைக்கலம் புகுத என துவங்கும் பதிகத்தின் இரண்டாவது பாடலில் குறிப்பிட்டு பாடியுள்ளார்.
இன்றைய பதிவின் வாயிலாக திருப்புன்கூர் ஆலயத்தின் சிறப்புகள் குறித்தும் வரலாறு குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். அடுத்த பதிவில் திருப்புன்கூர் ஆலயத்தின் மேலும் பல சிறப்புகள் குறித்தும் ஆலய அமைப்பு குறித்தும் அறிந்து கொள்ளலாம். திருப்புன்கூர் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவலோகநாதரின் பெருமைகளையும் அம்பாள் சௌந்தரிய நாயகியின் சிறப்புகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.